கொல்லங்கோடு அருகே வாலிபர் மர்மமான முறையில் உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் கொல்லங்கோடு அருகே உள்ள ஊரம்புவிளை பகுதியைச் சேர்ந்தவர் செபாஸ்டின். இவருடைய மகன் அஜின்குமார், வயது இருபத்தெட்டு. இவர் நேற்று காலையில் ஊரம்பு பகுதியில் சாலையோரம் குப்புறப்படுத்த நிலையில் மர்மமான முறையில் இறந்து கிடந்துள்ளார். இதனை பார்த்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக கொல்லங்கோடு போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். உடனே சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அவர் எப்படி இறந்தார் என்ற விவரம் தெரியவில்லை. இதுகுறித்து போலீசார் வழக்குப்பதிவு செய்து அஜின்குமார் கால் தடுமாறி கீழே விழுந்து இறந்தாரா, அல்லது அவர் எப்படி இறந்தார் என்பது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.